1000 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். இது முழுக்க முழுக்க கல்வெட்டை பயன்படுத்தி எழுதப்பட்ட வரலாற்று சார்ந்த கற்பனை கதை. இதில் சுவாரஸ்யம் குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில கற்பனை கதாபாத்திரங்களும் கற்பனையான நிகழ்வுகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. Cholas history proudly presents chola nattin porkkalam பாகம் 2. திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டை மையமாக கொண்டே இக்கதை முற்றிலும் நகர்கிறது. கல்வெட்டில் உள்ள குறிப்பு: கறந்த கரவா காரிகை சுரந்த முளைமாக பிரிந்து முழங்கியேறி நடுவனும் தலைமகர் பிரியா தையல் நிலைபெறு நீதுண்டா விளக்கு மணிமுடி வளவன் சுந்தர சோழன் மந்தரகத்தாரன் திருப்புய முழங்கு தேவி. இதற்கு பொருள், தலைமகர் பிரியா தையல் தலைமகன் என்று ஆதித்த கரிகாலரை குறிப்பிடுகிறார்கள். இதுவரை பிரியாத என் மகன் ஆதித்தனை பிரிந்து விட்டேன். முழங்கி ஏறி நடுவனும் kundavai நடு வயதிலும் இருக்கிறார். கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமாக பிரிந்து ராஜராஜ சோழன் பால்குடி மறவா பிள்ளையாகவும் இருந்திருக்கிறார். இவர்களை விட்டுவிட்டு என் கணவன் சுந்தர சோழன் சென்ற இடத்திற்கு நானும் செல்கிறேன் என்று தன்னுடைய கணவன் இறந்த பிறகு உடன்கட்டையேறும் பொழுது வானவன் மாதேவி குறிப்பிடுகிறார். 9வது அத்தியாயம். ஒரு சூரியனின் உதயம். அருமொழி. சென்ற அத்தியாயத்தில் ஆதித்த கரிகாலன் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணனை தோற்கடித்து தஞ்சையில் தனது வெற்றியை கொண்டாடினார். வந்தியத்தேவன் போர்க்களத்தில் வெற்றி பெற்று தனது காதலி kundavai யை மீண்டும் பார்ப்பேனா என்ற ஏக்கத்தில் இருந்தார். அதேபோல் போர்க்களத்தில் வெற்றி பெற்று தன் காதலி kundavai யை மீண்டும் சந்தித்தார். இனிதான் போர்க்காலத்தின் ஆரம்பம். இனி நடக்க இருப்பது. அடுத்த நாள் காலை மக்கள் அனைவரும் பரபரப்பாக அதிகாலையிலேயே விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை சுற்றியுள்ள அனைத்து நாடுகளையும் கைப்பற்றியாச்சு. இனி போர்க்களம் என்பதே கிடையாது, ஏற்களம் மட்டும்தான் என மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக விவசாயம் செய்கிறார்கள். மெல்ல மெல்ல கதிரவன் உதிக்கத் தொடங்கியது. வந்தியத்தேவன் தன் மனதில் கூடிய விரைவில் நாம் ஆதித்த கரிகாலருடன் காஞ்சிக்கு செல்லப்போவதை kundavai யிடம் தெரிவித்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு அரண்மனைக்குள்ளே வருகிறார். அந்நேரத்தில் எதிரே kundavai வருகிறார். இளவரசி, இதை படைத்தளபதியாக இருந்து இந்நாட்டு மக்களுக்காக கேட்டிருந்தால் அனைவர் முன்னிலையிலும் கேட்டிருப்பேன். ஆனால் kundavai, உன் காதலனாக கேட்கிறேன். எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது, அதை நிறைவேற்றுவாயா?
கூறுங்கள், அதன் பிறகு நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்று பார்க்கலாம்.
எனக்கு உன் கைகளால் உணவருந்த வேண்டும். அந்த ஆசையை நீ நிறைவேற்றுவாயா? அப்படியென்றால் கோட்டைக்கு பின்புறமுள்ள குளத்தின் அருகே உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன். மறந்து விடாதே, உணவருந்தாமல் காத்து கொண்டிருப்பேன் என்று கூறிவிட்டு வந்தியத்தேவன் அவ்விடத்திலிருந்து செல்கிறார்.
அந்நேரத்தில் ஆதித்த கரிகாலர், வந்தியத்தேவா, எழுந்து விட்டாயா? ஏன் இளவரசே? உன்னை பார்க்கலாம் என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் போர்க்களத்தில் களைத்து நீ உறங்கிக் கொண்டு இருப்பாய் என்று மறுத்துவிட்டேன். வந்தியத்தேவா, என் உயிரை நீ காப்பாற்றியிருக்கிறாய். உனக்கு ஏதேனும் ஆசை இருக்கிறதா? அப்படி இருந்தால் என்னிடம் தயங்காமல் கேள். <laughs> இளவரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. ஒருவேளை இருந்தால் கண்டிப்பாக கூறுகிறேன். நான் பயிற்சி தளத்திற்கு செல்கிறேன். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளலாமா? சரி வந்தியத்தேவா, விடை பெற்றுக்கொள். வந்தியத்தேவன் தன் காதலி kundavai உணவை எடுத்துக்கொண்டு வருவாள் என அரண்மனைக்கு பின்னே உள்ள குளத்தில் காத்து கொண்டிருக்கிறார். குந்தவையோ அரண்மனையில் இருந்து உணவை எடுத்துக்கொண்டு குளத்திற்கு செல்கிறார். அந்நேரத்தில் குந்தவையின் தோழி வள்ளி.
kundavai, எங்கே செல்கிறாய்?
வள்ளி, வந்தியத்தேவர் என் கைகளால் உணவு அருந்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்காக குளத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் உணவை எடுத்துக்கொண்டு குளத்திற்குச் செல்கிறேன்.
kundavai, தனியாகவா செல்கிறாய்? நான் வேண்டுமென்றால் உன்னுடன் வரட்டுமா?
இல்லை வள்ளி, நீ இவ்விடத்திலேயே இரு.
kundavai, எனக்கு புரிகிறது. காதலர்கள் இருவரும் தனியாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். காதலர்கள் சந்திப்பை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? காதலர்கள் சந்தித்தால் காலம் போவதே தெரியாது. அதுவரையெல்லாம் என்னால் இவ்விடத்திலேயே காத்திருக்க முடியாது. நான் அரண்மனைக்குள்ளே செல்கிறேன்.
kundavai சிரித்துக்கொண்டே அவ்விடத்திலிருந்து செல்கிறார். அரண்மனைக்கு பின்னே வந்தியத்தேவன் காத்து கொண்டிருக்கிறார். அவ்விடத்திற்கு வந்த குந்தவையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார் வந்தியத்தேவன். kundavai, உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன்.
நான் வந்திருக்க மாட்டேன். ஆனால் என்னால் ஒரு ஜீவன் உண்ணாமல் காத்து கொண்டிருக்குமே என்று வந்தேன்.
kundavai, நீங்கள் வராமல் இருந்திருந்தால் நீங்கள் வரும் வரை உண்ணாமல் காத்து கொண்டிருந்திருப்பேன்.
இன்று முழுவதும் நான் வராமல் இருந்திருந்தால்?
இன்று முழுவதும் உண்ணாமல் இவ்விடத்திலே இருந்திருப்பேன்.
அடுத்த நாள் முழுவதும் நான் வரவில்லை என்றால்?
நீங்கள் எப்பொழுது வருகிறீர்களோ அதுவரை நான் உண்ணாமல் காத்து கொண்டிருந்திருப்பேன். ஆனால் என் இளவரசி என் மனதை நன்றாக புரிந்து கொண்டவள் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அப்படியா? ஒருவேளை வரும் வழியே எனக்கு ஆபத்து ஏற்பட்டு என் உயிர் அங்கேயே பிரிந்திருந்தால், நான் இறந்திருந்தால்?
இளவரசி, வேண்டாம், அதை மட்டும் கூறாதீர்கள். ஒரு முறை ஏற்பட்ட நிகழ்வு என்னால் மறக்க முடியவில்லை. உன்னை மீண்டும் இழக்க நேரிடும் என்ற பயம் என் பின்னே துரத்தி கொண்டிருக்கிறது. தினமும் உங்களை இழந்துவிடக் கூடாது என்று நான் கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறேன். போதும், மற்றொரு முறை உங்களை இழந்துவிட மாட்டேன். நீங்கள் இருக்கின்ற வரைதான் தன் எல்லா கனவுகளும் அர்த்தம் உள்ளதாக இருக்கும். உன்னை இழந்துவிட்டால் என் வாழ்க்கையின் அர்த்தமே இழந்துவிடும். நீதான் என் உயிர், என் உலகம். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். எது நடந்தாலும் உன்னை இழக்க நான் ஒருபொழுதும் தயாராக இல்லை. நம் காதல் என்றும் நிலைத்து இருக்கும்.
போதும் போதும், நான் விளையாட்டுக்கு தான் கூறினேன்.
இளவரசி, விளையாட்டுக்கு கூட இது போன்ற வார்த்தைகளை கூறாதீர்கள்.
அதை விடுங்கள். ஏன் என் கைகளால் உணவு அருந்த வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள்?
இளவரசி, அது வேறொன்றும் இல்லை. நான் சிறு வயதிலிருந்தே என் தந்தையின் கைகளாலும் என் தாயின் கைகளாலும் ஊட்டி வளர்ந்தவன். என் தந்தையை நீங்கள் சிறைப்பிடித்து வந்து விட்டீர்கள். அவர்களை மீட்பதற்காக நானும் இங்கு வந்துவிட்டேன். என் தாயின் கைகளால் உணவருந்தி பல நாட்கள் ஆகிவிட்டது.
உன்னை நான் என்னுடைய இரண்டாவது தாயாக பார்க்கிறேன். எனக்கு உன் கைகளால் உணவை ஊட்டி விடுவாயா? எனக்கு இன்னொரு தாயாக நீ எப்பொழுதும் என்னுடன் இருப்பாயா?
நீங்கள் உங்கள் தாயை பிரிந்து சென்றது போல் என்னையும் பிரிந்து செல்வீர்களா?
நான் என் தாயை பிரிந்து வந்தது உண்மைதான். ஆனால் அவர்கள் இன்று வரை என் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஒருவேளை உங்களை பிரியும் நிலை ஏற்பட்டாலும் உங்களுடைய நினைவு எப்பொழுதும் என் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும்
பேசியது போதும், உணவை அருந்துங்கள்.
என்று கூறிவிட்டு வந்தியத்தேவனுக்கு kundavai உணவை ஊட்டி விடுகிறார். இளவரசி, நீங்களும் வாங்கிக் கொள்ளுங்கள். என் தாயாக இருந்திருந்தால் நான் அவர்களுக்கு ஊட்டிவிட்டிருக்க மாட்டேனா என்ன? என் உயிர் உள்ளவரை உன் கைகளால் உணவு அருந்த வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. அந்நேரத்தில் அரண்மனை உள்ளே அழுவது போன்ற சத்தம்.
வந்தியத்தேவரே, உங்களுக்கு அரண்மனை உள்ளே அழுகும் சத்தம் கேட்கிறதா?
ஆம் இளவரசி, எனக்கும் கேட்கிறது.
ஆனால் இந்த சத்தம் என் தாயின் குரலைப் போல் கேட்கிறது. என் தாய்க்கு ஏதோ ஆபத்து. நான் உடனே சென்றாக வேண்டும்.
உடனே சென்றாக வேண்டுமா? ஆனால் இந்நாட்டு மக்களையும் என்னையும் இரு கண்கள் என்று கூறினீர்களே, நினைவு இருக்கிறதா?
ஆம், கூறினேன். உடலில் உயிர் இருந்தால்தான் கண்களால் பார்க்கவே முடியும். உடலில் உயிர் இல்லாத போது கண்களால் எப்படி பார்க்க முடியும்? எனக்கு உயிர் கொடுத்தவர்களே என் தாயும் என் தந்தையும் தான். என் தாய் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்கள். வலியில் துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னால் எப்படி உங்களிடம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நான் செல்கிறேன். உணவை அருந்துவிட்டு அரண்மனைக்கு வந்து சேருங்கள்.
என்று கூறிவிட்டு kundavai அரண்மனைக்குள்ளே செல்கிறார். அங்கு தன் தாய் வானவன் மாதேவி வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறாள். பணிப்பெண்கள், வைத்தியர்கள் என அனைவரும் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேரம் சவால்களுக்கு பிறகு குழந்தையும் பிறந்தது. அறைக்கு வெளியில் துடித்துக் கொண்டிருந்த தன்னுடைய கணவர் சுந்தர சோழரிடம் இதை தெரிவிக்கிறார்கள். அரசே, தங்களுக்கு குட்டி புலி இளவரசன் ராஜகுமாரன் பிறந்திருக்கிறார். இச்செய்தியை கேட்டு சுந்தர சோழர் தன்னுடைய மனைவியை பார்க்கச் சென்றார். தனது குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு விடியலை நீக்கி இருளை போக்கி உதிக்கும் சூரியனைப் போல் எப்பொழுதும் இந்த சோழ தேசத்தையும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் நாட்டின் எதிர்காலத்தையும் ஒளிமயமாக ஆக்குவான் என்று இவனுக்கு அருமொழி என்று பெயர் சூட்டுகிறேன். இச்செய்தியானது ஆதித்த கரிகாலருக்கு தெரிய வருகிறது. ஆதித்த கரிகாலர் ஓடோடி வந்து தன் தம்பியை பார்த்தார். தந்தையே, நான் எவ்வளவு கனவு கண்டேன். இந்த சோழ தேசத்தை விரிவுபடுத்துவதற்கு எனக்கு துணையாக இணையாக யாரேனும் ஒருவர் வேண்டுமென்று. இப்பொழுது என் தம்பி பிறந்து விட்டான். இருவரும் சேர்ந்து இந்த நாட்டை ஆளுவோம். இமயம் வரை புலிக்கொடியை எடுத்துச் செல்வோம். நான் வெற்றி பெற்றதையும் என் தம்பி பிறந்ததையும் வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும். மக்களுக்கு அரை மண்டலத்திற்கு 3 வேளையும் அளவில்லா உணவுகளை அளியுங்கள். அவர்களுக்கு உடுத்துவதற்கு புதிய ஆடைகளை கொடுங்கள் என்று ஆதித்த கரிகாலர் மிக மகிழ்ச்சியாக கூறுகிறார். பிறகு சுந்தர சோழர், காவலாளிகளே, இந்த ஒரு நற்செய்தியை பழையாறை சென்று எனது சின்னத்தாய் செம்பியன் மாதேவியிடம் தெரிவித்து விடுங்கள். அப்படியே சிற்றரசர்களிடமும் தெரிவித்து விடுங்கள். தனது தம்பியை kundavai கையில் வாங்கி கொண்டு
எனது தம்பியை இனி நான்தான் பார்த்துக் கொள்வேன். யாரிடமும் கொடுக்க மாட்டேன். அவன் என் வளர்ப்பில்தான் வளருவான்.
என மிக மகிழ்ச்சியாக தூக்கிச் சென்றார். அப்பொழுது அவ்விடத்திற்கு வந்தார் வந்தியத்தேவன். சுந்தர சோழர், வந்தியத்தேவா, எங்கே சென்றாய்? நீயும் ஆதித்தனும் மாவீரர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வீழ்த்துவதற்கு என் மகன் அருமொழி வந்துவிட்டான். அவன் உங்களை விட மாவீரனாக வரப்போகிறான். அவனை எதிர்ப்பதற்கு தயாராக இருங்கள். அரசே, எங்கள் இளவரசர் ஆதித்தரை வீழ்த்துவதற்கு யார் ஒருவராலும் முடியாது. அதையும் பார்க்கலாம் வந்தியத்தேவா, உன்னையும் வீழ்த்தி ஆதித்தனையும் வீழ்த்துவான். அந்நாள் மிக மகிழ்ச்சியாக கழிந்தது. அடுத்த நாள் காலை இச்செய்தியானது பழையாறையில் உள்ள சுந்தர சோழரின் சின்னத்தாயான செம்பியன் மாதேவியிடம் தெரிவிக்கிறார்கள் காவலர்கள். இச்செய்தியை கேட்ட செம்பியன் மாதேவியின் செங்குருதிகள் கொதித்தன. என்ன, சுந்தர சோழனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதா? நான் நினைத்தது நடக்காதோ? சுந்தர சோழனுக்கு குழந்தை பிறந்ததற்கு மகிழ்ச்சி அடைவதா? இல்லை, என் மகன் மதுராந்தகன் இனி அரியணை ஏற முடியாது என்று கவலைப்படுவதா? இச்செய்தியை கேட்ட மதுராந்தக தேவர், தாயே, இது என்ன புது சவாலாக இருக்கிறது? இந்த சிறுவன் வளர்வதற்குள் நான் அரியணையில் அமர்ந்தாக வேண்டும். இனி நான் செய்ய இருக்கும் சதிகளை மட்டும் பாருங்கள். <laughs> ஆனால் மதுராந்தகா, உன்னால் தனியாக இதனை செய்ய முடியுமா? செய்ய முடியாதுதான். ஆனால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள் இந்த மதுராந்தக தேவரின் சூழ்ச்சிகளை. இனி சோழ தேசத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது? சுந்தர சோழர் தன் மகனுக்கு அருமொழி என்று பெயர் சூட்டியிருக்கிறார். மதுராந்தக தேவர் சோழ தேசத்தை எதிர்த்து என்ன செய்ய போகிறார் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.